السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு அமலை செய்வதற்கு முன்னால் அந்த அமலை பற்றிய அறிவை பெற்றுக்கொள்வது, அந்த அமலை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்து கொள்வது கட்டாய கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு குழு பயணம் சென்றார்கள். அந்த பயணத்தில் ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது. அவர் கேட்டார், கடுமையான குளிராக இருக்கின்றது, குளித்தால் ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று பயப்படுகின்றேன், எனக்கு குளிப்பை விடுவதற்கு அனுமதி இருக்கின்றதா என்று கேட்டார். அங்கே இருந்தவர்களுக்கு மார்க்கத்தை பற்றிய அறிவு இருக்கவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அவர்கள் ஃபத்வா கொடுத்தார்கள், நீங்கள் கட்டாயம் குளிக்கத்தான் வேண்டும் என்றார்கள். அவர் குளித்தார், மரணித்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கதலூஹு கதலஹுமுல்லாஹ், அநியாயமாக இவரை கொன்று விட்டார்களே. இன்னமா ஷிஃபாஉல் ஐயி சுஆல், தெரியாதவருக்குரிய மருந்து கேட்டு தெரிந்து கொள்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். தெரியாவிட்டால் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு ஏதாவது தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடம் கேட்டு நீங்கள் அதை அறிந்து கொள்ளுங்கள், அதை பற்றி அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நோன்புடைய சட்டத்திட்டங்களை கட்டாயம் ரமலானுக்கு முன்னால் அறிந்து கொள்ள வேண்டும். நோன்பை பிடித்து கொண்டு சில சந்தர்ப்பங்களிலே சட்டத்தை படிப்பதும் இல்லை, பிடித்து விட்டோம் அதை கடைசி வரைக்கும் இப்படியே பிடித்து முடிப்போம் என்ற முடிவுடன் நாம் அப்படி கேலஸாக இருந்து விடுவோம். எனவே நோன்பு வருவதற்கு முன்னால் நோன்புடைய சட்டத்திட்டங்களை கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். நோன்புக்கு ரெண்டே ரெண்டு விடயங்கள் தான் கட்டாயம் தேவை. முதலாவது நீயா, இரண்டாவது ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து மகரிபுடைய நேரம் வரைக்கும் எவைகளெல்லாம் நோன்பை முறிக்குமோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது நீயா. நீயா நோன்பிலே கட்டாயமானதாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், நிச்சயமாக அமல்கள் அனைத்துமே நீயத்தை கொண்டுதான் இருக்கின்றது. நீயத் இல்லை என்றால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நோன்புடைய நீயத்திலே மூன்று விடயங்கள் கட்டாயம் தேவை. முதலாவது அத்தபீத், இரவு நேரத்திலே கட்டாயம் நீயத்தை வைக்க வேண்டும்.
அப்படி என்றால் மகரிபுடைய நேரத்திலிருந்து ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் உள்ள ஏதாவது ஒரு நேரத்திலே நான் இன்று நோன்பு பிடிக்கப் போகின்றேன் என்று நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமதானி ஹாதிஹி ஸனா லில்லாஹி தஆலா. இப்படி ஒவ்வொரு வித்ருடைய தொழுகைக்கு பின்னாலும் இந்த நீயத் ஞாபகப்படுத்தப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, காரணம் இரவு நேரத்திலே அந்த நீயத்தை வைத்துக் கொள்வதற்காக வேண்டி. எனவே ஃபர்லான ரமலானுடைய நோன்பை இரவு நேரத்திலே நாம் கட்டாயம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், தாரகுத்னியிலே பதிவாக இருக்கின்றது, மல்லம் யுபய்யித் ஸியாம கப்லல் ஃபஜ்ர் ஃபலா ஸியாம லஹு. ஃபஜ்ருக்கு முன்னால் இரவு நேரத்திலே ஒருவர் நோன்புடைய நீயத்தை கொண்டு வரவில்லை என்றால் அவரது நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சுன்னத்தான நோன்பிலே துஹருடைய நேரம் வரைக்கும் அனுமதி இருக்கின்றது. ஒருவர் துஹர் வரைக்கும் அந்த நீயத்தை வைப்பதற்குரிய விசாலமான அந்த சட்டத்தை மார்க்கம் கொடுத்திருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரத்திலே மனைவிமாரிடம் வருவார்கள், வந்து கேட்பார்கள், ஏதாவது சாப்பிடுவதற்கு இருக்கின்றதா என்று கேட்பார்கள். இல்லை என்றால் ஃபஅன சாயிம், நான் நோன்பாளி என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளை நோன்பாக கவுண்ட் பண்ணி விடுவார்கள். நீயத்திலே இரண்டாவது தேவையானது, நான் ரமலானுடைய நோன்பை பிடிக்கப் போகின்றேன் என்று அதை குறிப்பாக்க வேண்டும். நான் ரமலானுடைய நோன்புகளில் ஒரு நோன்பை பிடிக்கப் போகின்றேன் என்று அதை நாம் குறிப்பாக்க வேண்டும். மூன்றாவது, ஒவ்வொரு நாளும் அந்த நீயத்தை வைக்க வேண்டும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய மத்ஹபின் படிக்கு ரமலான் மாதம் முழுக்க ஒருவர் ஒரு தடவை நியத் வைத்துக் கொண்டால், ரமலான் மாதத்தின் ஆரம்பத்திலே நான் இந்த மாதத்துடைய நோன்பை பிடிக்கப் போகின்றேன் என்று நியத் வைத்துக் கொண்டால் போதுமானது என்று சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். பேணுதலுக்காக வேண்டிய உலமாக்கள் சொல்வார்கள், இப்படி நியத்தை வைத்துக் கொள்ளலாம், ஒவ்வொரு இரவிலும் நியத்தை வைத்துக் கொள்வது கட்டாயம். அப்படி மறந்தால் இந்த கருத்தை எடுத்துக்கொள்ள முடியும் என்ற விடயத்தை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் யாருக்கு நோன்பு கட்டாயமானது என்பதை கட்டாயம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு கட்டாயமானவர்கள் யார்? ஒரு முஸ்லிமுக்கு நோன்பு கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஒருவர் காஃபிராக இருக்கின்றார் என்றால் அவருக்கு நோன்பு கடமை கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்று முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் அவர்களும் பாஸ்டிங் செய்கின்றார்கள். அவர்களது நோக்கம் தங்களது ஆரோக்கியத்தை கூட்டிக் கொள்வதாக இருக்கின்றது. அதில் குற்றம் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு கூலி கிடைக்க மாட்டாது. இதே போன்று மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள், இதே போன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து இரத்த போக்கு ஏற்பட்ட நிஃபாசுடைய பெண்கள், இவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. இவர்கள் நோன்பை நோக்க வேண்டிய தேவை கிடையாது. அவர்கள் நோன்பை மீண்டும் கலா செய்ய வேண்டும்.
அவர்களுக்கு அந்த இரத்தப்போக்கு நின்றதற்கு பின்னால் ரமலான் அல்லாத காலத்திலே அந்த நோன்புகளை கலா செய்ய வேண்டும். இதே போன்று ஒரு குழந்தைக்கு, பருவ வயதை அடையாத குழந்தைக்கு நோன்பு நோற்பது கடமையாக மாட்டாது. ஆனாலும் சின்ன பிள்ளைகளுக்கு நோன்பு பிடிப்பதனுடைய ஆர்வத்தை கொடுப்பதற்காக வேண்டி நாம் ஓரிரு நாட்கள் அல்லது அவர்களால் முடியுமான அளவுக்கு நாம் அந்த நோன்புடைய பயிற்சியை கொடுக்க வேண்டும். ருபை பின்த் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுகின்றார்கள், நாங்கள் நோன்பு நோற்போம், எங்களது சின்ன பிள்ளைகளுக்கும் நோன்பை நோக்க வைப்போம், அவர்களுக்கு விளையாடுவதற்காக வேண்டி சில பொருட்களை கொடுப்போம், மஸ்ஜிதுக்கும் கூட்டிக் கொண்டு போவோம். அவர்கள் அழுதால், சாப்பாடு கேட்டு அழுதால் அவர்களுக்கு அந்த விளையாட்டு பொருட்களை கொடுத்து இஃப்தார் வரைக்கும் அவர்களை நாங்கள் பொறுமையாக இருக்க வைப்போம் என்று ருபை ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன அந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. இதே போன்று ஒரு பைத்தியக்காரனுக்கு நோன்பு கடமையாக மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மூன்று பேருக்கு பேனா உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அனின் நாயிம் ஹத்தா யஸ்தைகித், ஒருவர் தூங்குகின்றார், அவர் விழிக்கும் வரைக்கும் அவருக்கு பேனா உயர்த்தப்பட்டிருக்கின்றது. வானி சகீர் ஹத்தா யக்புர், ஒரு சின்ன பிள்ளை பருவ வயதை அடையும் வரைக்கும் அவருக்கு பேனா உயர்த்தப்பட்டிருக்கின்றது. வானி மஜ்னூன் ஹத்தா யஃபீக், ஒரு பைத்தியக்காரன் அந்த பைத்தியத்திலிருந்து தெளியும் வரைக்கும் அவருக்கு பேனா உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு இப்படியான விடயங்கள் கடமையாக மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இப்னு ஹிப்பானிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் பகல் முழுக்க மயக்கத்திலே இருக்கின்றார். அவர் சஹருடைய நேரத்திலே சாப்பிட்டாலும் சஹருடைய நேரத்திலே சாப்பிட்டு இருக்கின்றார், அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டது என்றால் பகல் முழுக்க மயக்கத்திலே இருந்தால் அவரது நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர் கட்டாயம் அந்த மயக்கம் தெளிந்ததற்கு பின்னால் வேறொரு நாளிலே கட்டாயம் கலா செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம்தான் ட்ராவலர், பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் அவர்களுக்கு நோன்பு கடமையாக மாட்டார். அந்த அளவை அவர்கள் தாண்ட வேண்டும். பயணத்திலே நோன்பு பிடிப்பது சிறந்ததா அல்லது நோன்பை விடுவது சிறந்ததா என்பதிலே உலமாக்களுக்கிடையிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. சில உலமாக்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட சலுகைகளை அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா செய்வதற்கு விரும்புகின்றான். எப்படி ஃபர்லான விஷயங்களை அல்லாஹு தஆலா செய்ய விரும்புகின்றானோ இதே போன்று அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஃபெசிலிட்டிஸ்கள், சலுகைகளையும் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா செய்ய விரும்புகின்றான் என்ற ஹதீஸை அடிப்படையாக வைத்து நோன்பை விடுவது கூடும் என்ற கருத்தை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். ஆனால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒருவர் பாவத்தின் நோக்கத்துடன் பயணம் செய்யக்கூடாது. பாவத்தை நோக்கமாக கொண்டு பயணம் செய்தால் அவர் அவருக்கு நோன்பை விட முடியாது. இன்னும் ஒருவர் நோன்பை விடுவதற்காக வேண்டியே பயணம் செய்கின்றார். அவரது நோக்கம் இன்று நோன்பு பிடிக்க கூடாது, விட வேண்டும் என்பதற்காக வேண்டி பயணம் செய்கின்றார் என்றால் அவருக்கு அந்த சட்டம் வரமாட்டாது, அவருக்கு நோன்பை விட முடியாது. இதே போன்று சிலர் செய்யக்கூடிய தவறுகள், சிலர் பயணம் என்றால் பயணம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே நோன்பை விட்டு விடுவார்கள். உதாரணமாக இன்று எனது பயணம் பத்து மணிக்கு ஆரம்பிக்கின்றது, பிளைட் பன்னெண்டு மணிக்கு இருக்கின்றது. அவர் பயணத்தை ஆரம்பிப்பது பதினோரு மணிக்கு, பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்க போகின்றார் என்றால் அவர் தஹஜ்ஜுடைய நேரத்திலேயே நோன்பை விட்டு விடுவார். ஃபஜ்ருக்கு பின்னால் எல்லாம் நன்றாக சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார். ஏன் நான் பயணம் செய்ய போகின்றேன் என்ற நீயத்துடன் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார். அப்படி அல்ல, அவர் கட்டாய நோன்பு பிடிக்க வேண்டும். ஒருவர் பயணத்தை ஆரம்பித்ததற்கு பின்னால் அவருக்கு நோன்பை விடுவதற்குரிய ஆப்ஷன் இருக்கின்றது. அது நோன்பை விடுவது சிறந்ததா அல்லது விடாமல் இருப்பது சிறந்ததா என்பதா என்பதிலே உலமாக்களுக்கு இடையிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஒருவர் நோன்பு பிடித்தால் அவருக்கு ஏதாவது அழிவு ஏற்படும், நோய் ஏற்படும் என்றால் அவர் கட்டாய நோன்பை விட வேண்டும். ஒருவர் பயணம் செய்கின்றார், அந்த பயணத்திலே நோன்பு பிடிப்பதன் மூலமாக அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும், அவர் மௌத்தாகி விடுவார் என்ற ஒரு நிலைமை இருக்கும் என்றால் இந்த சந்தர்ப்பத்திலே மார்க்கம் சொல்கின்றது லா தரர் வலா திரார். இப்படியான சந்தர்ப்பத்திலே யாரும் கஷ்டப்பட வேண்டிய தேவை கிடையாது. கட்டாயம் அவர் நோன்பை விட்டு அவர் நோன்பை திறக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்றுதான் பெண்கள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், அவர்கள் தனக்கு மாத்திரம் பயந்து அவர்கள் நோன்பை விட்டால் அவர்களுக்கு கதா மாத்திரம்தான் இருக்கின்றது. தனது பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று நோன்பை விட்டால் கதாவும் செய்ய வேண்டும், ஃபிதியாவும் கொடுக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். ஃபிதியா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே பேசுகின்றேன். அறுநூறு கிராம் அரிசி கொடுக்க வேண்டும், அறுநூறு கிராம் அரிசி கொடுக்க வேண்டும். நிறைய பெண்களுக்கு கலாவுடைய நோன்புகள் இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆண்களாக எமக்கு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. அவர்களுக்கு இப்பொழுது ஆரோக்கியமான நிலைமை இருக்கும் என்றால் அவர்களுக்கு இப்போதிருந்தே ரமலான் வருவதற்கு முன்னால் கலாவான நோன்புகளை கவுண்ட் பண்ண வேண்டும், எழுத்திலே எழுதி கொள்ள வேண்டும். இத்தனை நோன்புகள் கலாவாக இருக்கின்றது, இத்தனையை நான் முடித்திருக்கின்றேன் என்று எழுத்திலே எழுதி அதை நாம் கவுண்ட் பண்ணி அந்த கலாவுடைய நோன்புகளை பிடித்து முடிப்பதற்குரிய பயிற்சியை கட்டாயம் கொடுப்பதை மார்க்கம் வழிகாட்டி இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தை அடைந்து அதில் நோன்பு நோற்று நல்லமல்கள் செய்து தக்வாவை அடைந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.